Hello, Push channel உங்களை ஹார்ட்டிலி வெல்கம்ஸ் you. இந்த புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் நடக்கிற ஒரு தமாஷான வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சிரிங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you. பாருங்கள், வீடியோ பாருங்கள்.
ஏங்க, கையை விடுங்க.
விட மாட்டேன் கார்த்தி.
இப்ப நீங்க என் கையை விடலன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முழுக்க என் கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
என்ன சொன்ன?
வாழ்க்கை முழுக்க இந்த கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
அப்படியா? அப்ப வேணாம் கார்த்தி, உன் கை நீயே வச்சுக்கோ.
என்ன விட்டுட்டீங்க புஸ்குன்னு?
வாழ்க்கை முழுக்க கையை மட்டும் இப்படி புடிச்சிட்டு இருக்கிறது?
அவ்வளவுதானே என் மேல வச்சிருக்க லவ்?
எப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ஆர் கல்யாணம் ஆனவங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாணம் ஆகாதவங்க லவ் இருந்தால் லவ் கை பிடிச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். Repeat the video again.
ஏங்க, கையை விடுங்க.
விட மாட்டேன் கார்த்தி.
இப்ப நீங்க என் கையை விடலன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முழுக்க என் கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
என்ன சொன்ன?
வாழ்க்கை முழுக்க இந்த கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
ஐயோ.
அப்படியா? அப்ப வேணாம் கார்த்தி, உன் கை நீயே வச்சுக்கோ.
என்ன விட்டுட்டீங்க புஸ்குன்னு?
வாழ்க்கை முழுக்க கையை மட்டும் இப்படி புடிச்சிட்டு இருக்கிறது?
அவ்வளவுதானே என் மேல வச்சிருக்க லவ்? ஏங்க, கையை விடுங்க.
விட மாட்டேன் கார்த்தி.
இப்ப நீங்க என் கையை விடலன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முழுக்க என் கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
என்ன சொன்ன?
வாழ்க்கை முழுக்க இந்த கையை புடிச்சிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்.
அப்படியா? அப்ப வேணாம் கார்த்தி, உன் கை நீயே வச்சுக்கோ.
என்ன விட்டுட்டீங்க புஸ்குன்னு?
வாழ்க்கை முழுக்க கையை மட்டும் இப்படி புடிச்சிட்டு இருக்கிறது?
அவ்வளவுதானே என் மேல வச்சிருக்க லவ்?
<laughs> எல்லாம் people are living in a illusionary, ஒரு விதமான மாயா உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழுங்க, அதுவே நல்லா இருக்குன்னா அந்த மாயா உலகத்தில் வாழுங்க. Please do good for others, that will make you happy. Thank you. Please subscribe. Please subscribe your Push channel. Thank you. God bless you.